ஒரு நல்ல நண்பனா சொல்கிறேன், நீ வேணா பாரு, உன்னோட நல்ல மனசுக்கு உன் லைஃப்ல கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்னும் கூடிய சீக்கிரமே உன் லைஃப்ல நிறைய நல்லது நடக்கும். தைரியமா இரு. Take care.
வணக்கம், என் பேர் வித்யாசாகர். நான் தஞ்சாவூருக்கு பட்டுக்கோட்டை பைபாஸ்லேருந்து வரேன். இங்கே வந்து JANANI FORKLIFT இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இங்கேருந்து வந்து போகிறதுனால இங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர்லேயே ஹாஸ்டல் இருக்குது. அங்கே தான் தங்கி வந்துகிட்ருக்கோம். காலையில் பத்து மணிக்கெல்லாம் கிளா கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். அதுலேருந்து நம்ம கற்றுக்கிற எப்படி கற்றுக்குறோன்னு வச்சு டைம் டியூரேஷன் இருக்கும். ஃபுட்டு எல்லாமே அங்கேயே கொடுத்துட்றாங்க. இங்கே ச சாதாரணமாக சர்வீஸ் ரோட்டில் எப்படி லோடிங் அன்லோடிங் பண்ணுறது, டெய்லரில் எப்படி வச்சு லோடிங் அன்லோடிங் பண்ணுறது, அப்புறம் வந்து வண்டி மெயின்டெனன்ஸு, சேஃப்டி எப்படியெல்லாம் என்னென்ன பண்ணணும், ஹெல்மெட் போட்டு எப்படி வண்டி ஓட்டணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்றாங்க. திருப்தியாக தான் இருக்குது. கீழே வரதுன்னா நம்பர் இருக்கும், அதுக்கு கான்டெக்ட் பண்ணி வாங்க நீங்கள்.